ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்முடைய சேனலில் இன்றைய நாள் இந்த வீடியோ பதிவில் 25/8/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள் என்னென்ன நட்சத்திரம் வருகிறது, என்னென்ன எழுத்துக்களில் உங்களுக்கு பிறக்கக்கூடிய அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இன்றைய நாள் 25/8/2024 ஞாயிற்றுக்கிழமை இரவு மணி 10 மணி 39 நிமிடம் வரை, இரவு மணி 10 மணி 39 நிமிடம் முடிகிறது வரை பரணி நட்சத்திரம், தரணி கட்டி ஆளக்கூடிய அருமையான நட்சத்திரம். ராசி வந்து மேச ராசி வந்து உங்களுடைய பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு வந்து அமைகிறது. என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா லீ அல்லது லூ அல்லது லே அல்லது லோ. லீ அப்படின்னா ஆங்கிலத்தில் எல்ஐ என்று ஆரம்பிக்க வேண்டும். லூ அப்படின்னா ஆங்கிலத்தில் எல்யூ என்று முதல் ஆரம்பிக்க வேண்டும். லே அப்படின்னா ஆங்கிலத்தில் எல்இ என்று ஆரம்பிக்க வேண்டும். லோ அப்படின்னா எல்ஓ என்று ஆங்கிலத்தில் முதலில் ஆரம்பிக்க வேண்டும். சரிங்களா? அடுத்து பின் இரவு, அதாவது இன்றைய இரவு நாளால் இரவு வந்து 10 மணி 40 நிமிடத்திற்கு மேலே பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு இரவு மணி 10 மணி 40 நிமிடத்திற்கு மேலே பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு கார்த்திகை நட்சத்திரம் அமைகிறது, மேச ராசி வந்து அமைகிறது. அப்படி பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம்? ஆ அல்லது இ அல்லது உ அல்லது ஏ. ஆ அப்படின்னா ஆங்கிலத்தில் முதல் எழுத்து ஏ என்று வர வேண்டும். இ அப்படின்னா ஆரம்பத்தில் ஆங்கிலத்தில் வந்து ஐ என்று வர வேண்டும். யு அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து யு என்று வர வேண்டும். ஊ என்ற எழுத்துக்கு தமிழ் எழுத்துக்கு ஆங்கிலத்தில் யு என்று வர வேண்டும். ஏ அப்படின்னா ஆங்கிலத்தில் முதல் எழுத்து இ வர வேண்டும், ஆங்கில எழுத்து இ வர வேண்டும். இந்த மாதிரி 4 எழுத்துக்கள் ஏதாவது ஒரு எழுத்துக்களில் பேர் வைத்து மனம் மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்து பலனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.